ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்று. ஸ்ரீ சுக உவாச்ச தேநாகராஜம் அமந்திரிய ஃபலபாகேன வாசுகீம் பரிவீய கிரௌ தஸ்மின் நேத்ரம் அப்திம் முதான்விதா ஆரேபிரே சுராயத்தா அம்ருதார்த்தே குருத்வக. Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். தே அவர்கள் அனைவரும், தேவர்களும் அசுரர்களும், நாகராஜம் நாகங்களின் அரசனை, ஆமந்திரிய வரவேற்று அல்லது வேண்டிக் கொண்டு, ஃபலபாகேன அமிர்தத்தில் ஒரு பங்கை கொடுப்பதாக வாக்குறுதி அளித்ததன் மூலமாக, வாசுகி வாசுகி என்னும் பாம்பிற்கு, பரிவீய வளைத்துச் சுற்றி, கிரௌ மந்தார மலையை, தஸ்மின் அதனிடம், நேத்திரம் கடையும் கயிறு, அபிம் பாற்கடலை, முதான் முதான்விதா அனைவரும் பெரும் மகிழ்ச்சியில் மூழ்கி, ஆரேபிரே செயல்படத் துவங்கினார்கள். சுரா தேவர்கள், எத்தா பெரும் முயற்சியுடன், அமிர்த அர்த்தே அமிர்தத்தை அடைவதற்காக, குரு உத்வக குருக்களில் சிறந்தவரான பரீட்சித் மகாராஜனே. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், குருக்களில் சிறந்தவரான பரீட்சித் மகாராஜனே, தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தில் ஒரு பாகத்தை கொடுப்பதாக வாக்குறுதி செய்து பாம்பின் அர பாம்புகளின் அரசனான வாசுகியை வருமாறு வேண்டிக் கொண்டார்கள். அவர்கள் மந்தாரமலையின் மேல் வாசுகி என்னும் நாகத்தை கயிறாக சுற்றி பேரின்பத்துடன் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை உற்பத்தி செய்ய முயற்சி செய்தார்கள். பதம் இரண்டு. ஹரிஹி புரஸ்தாஜக்ருஹே பூர்வம் தேவாஸ்ததோ அபான். Word by word meaning. Hari முழுமுதற் கடவுளாகிய அஜித்தர், புரஸ்தாஸ் முன்புறத்திலிருந்து, ஜக்ருஹே எடுத்தார், பூர்வம் முதலில், தேவா தேவர்கள், தத அதன் பிறகு, அபவன் வாசுகியின் முன்பாகத்தை பற்றினார்கள். டிரான்ஸ்லேஷன். முழு முதற் கடவுளாகிய அஜித்தர் அந்த நாகத்தின் முன்பாகத்தை பற்றினார். அதன் பிறகு தேவர்களும் அவரை பின்பற்றினார்கள்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்று இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.